அப்படி போனால் சரியா போச்சு.
சார் அப்படியே சுக்கிரன் சூரியனையும் மிதுனத்துல போட்டுட்டு ஸ்டடீஸ் அண்ட் வயசு வித்தியாசம் டிஃபரன்ஸ் பண்ணி சொல்லிடுங்க சார். ஒரு 20 to 20 இயர்ஸ்ல வந்த ஒரு ஜாதகம் வந்து கேட்டா என்ன கொஷினாவா இருக்கும்? சேம் குரு திசையில. இதே ஒரு 55 அபவ் அப்படி இருக்கிறவங்க வந்தா என்ன கொஷினா இருக்கும்னு போட்டுருங்க சார்.
இங்கே என்னென்ன போட சொல்கிறீங்க?
சூரியனையும் சுக்கிரனையும் மிதுன போட சொல்றேன் சார்.
சூரியன்.
சூரியனையும் சுக்கிரனையும்.
சூரியனையும் சுக்கிரனையும் மிதுனத்தில் போட சொல்கிறீங்க. ரைட்டு.
22 வயசு பையன் வராங்க, குரு திசை சுய புத்தி நடக்குதுன்றப்போ என்ன கொஷினா இருக்கும்?
ம் சரி. இப்போ குரு
அதே 55 வயசு வராங்க என்ன கொஷினா இருக்கும்?
முதல்ல செவ்வாய் இங்கே இருக்கட்டுமா?
டிஃபரன்ஷியேட் பண்ணி சொல்லுங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், அப்படியே தான் இருக்கட்டும்.
அப்போ குரு என்ன நட்சத்திரம்?
செவ்வாய் நட்சத்திரமே இருக்கும் சார்.
குரு என்ன நட்சத்திரம்?
சித்திரை.
குரு செவ்வாய் சாரம் சித்திரையே வாங்கியிருக்கிறார். படிப்பார்.
செவ்வாய் நட்சத்திரம் போடுங்க. அந்த மாதிரி கொண்டு வாங்க.
இப்போ 20 வயதுலேருந்து 30 வயதுக்குள் படித்து முடித்து அப்படியே வேலைக்கு போகிற ஸ்டேஜ் அப்படிங்கிற இடத்துல முதல்ல இந்த இடத்துல குரு என்ன கொடுப்பார் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல உட்கார்ந்த இடத்துக்கு உண்டான வேலை புதனுடைய வீடு, காதல் கிரகத்துடைய வீடு, காதல் உணர்வு தானாக வரும். ஏன்னா 7ஆம் அதிபதி இல்லையா, அது ஒன்று. செவ்வாயுடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறாரு. 3க்கு 8க்கு அதிபதி அந்த செவ்வாய் கூடியே இருக்கிறார். காதல்னால ஒரு பிரச்சனை உண்டு. ஏன்னா 8க்கு அதிபதி ஆதிபத்தியத்தை இணைக்கிறேன். 8க்கு அதிபதி 8ஆம் இடத்தையே தொடர்பு கொள்றதுனால அந்த காதல் மூலியமாக ஒரு வம்பு வழக்கு பஞ்சாயத்து வரும். ஏன்னா குரு 4க்கும் அதிபதி, 7க்கு அதிபதி, சுகஸ்தான அதிபதி. சரி, இப்போ அந்த 20 to 30 வயசுக்குள்ள கல்யாணமாகாத பையனாக இருந்தால் முதல்ல உட்காந்துருக்கிறது புதனுடைய வீடுங்கிறனால காதலை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு நிறையாவே உண்டு. ஏன்னா 8க்கு அதிபதி செவ்வாய் சாரை வாங்கி கூட உட்காந்துருக்கனால வம்பு வழக்கு பஞ்சாயத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. காதலை எப்படி கன்ஃபார்மாக கொடுக்குமா கொடுக்காதான்னு இவருக்கு வீடு கொடுத்த புதன் சுக்கிரன் வீட்டில் உட்காந்துருக்கும் போது கன்ஃபார்மாக கொடுக்கும். காதல் கிரகமான புதன் சுக்கிரனுடைய வீட்டில் உட்காந்துருக்குது. அப்போ இந்த இடத்துல நம்ம லக்னாதிபதி யாரை எடுக்கிறோம்னா புதனத்தை எடுக்கிறோம். புதனே வந்து சுக்கிரன் வீட்டில் உட்காந்துருக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக காதல் திருமணம் அமையும் அப்படிங்கிறது அந்த 20 to 30 வயசுக்குள்ள முடிவு பண்ணிடலாம். சரியா? இப்போ இதுவே
சார் சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை.
சரி இருக்கட்டும், அதனால என்ன?
ம் ம்.
அதனால தானே காதல் திருமண பரிவர்த்தனை பிரச்சனைலாம் இருக்குல்ல.
காதல்.
பரிவர்த்தனை மேடம், காதலில் வம்பு வழக்கு பஞ்சாயத்துலாம் வரும், ஏமாற்றம்லாம் வரும். ஆனாலும் புதன் வந்து லக்னாதிபதி வந்து ஆட்சி பலம் பெற்றுறார். பல போராட்டத்துக்கு அப்புறம் ஜெயிச்சிருவார் அப்படிங்கிற மாதிரி போகணும்.
ஓகே ஓகே
அப்படின்னு போகணும்.
நைஸ் நைஸ், அப்படியே கண்டினியூ பண்ணுங்க.
இப்போ 40 வயசுலேருந்து 50 வயசுக்குள்ள உள்ள ஒருத்தருக்கு என்ன கொடுப்பார் அப்படிங்கும்போது இப்போ பாருங்க, இது வந்து அப்படியே புதனுங்கிறது லேண்டாக மாறும். கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தையெல்லாம் கிடச்சிருச்சு. புதனுடைய வீடு லேண்டு ப்ராப்பர்ட்டி இல்லையா? கூட உட்காந்துருக்கிறது செவ்வாய், சொத்து பத்துக்கு காரகன். 8ஆம் இடமே வருது, மறைமுகமான ஒரு வருமானம், அதன் மூலியமாக சொத்து சேர்க்கை. அவருக்கு வீடு கொடுத்த லக்னாதிபதி புதன் 9ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த பரிவர்த்தனை பெரும்பாலும் ஏமாற்றத்தை கொடுக்கறது புதன் திசையில அல்லது சுக்கிர திசையில கொடுப்பாரு. இந்த திசையில கொடுக்கணும்னா புதன் புத்தியோ சுக்கிர புத்தியோ வந்தால் தான் ஏமாற்றத்தை கொடுக்குமே ஒழிய எந்த நேரமும் இப்போ ஏமாற்றத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. புரிஞ்சுதா? முதல்ல அதை புரிஞ்சுக்கிறணும். புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகிருக்கிறாங்க, ஏமாற்றத்தை கொடுப்பாங்க அப்படின்னா குரு திசைக்கு ஏன் கொடுக்க போறாங்க? குரு திசையில புதன் புத்தியோ சுக்கிர புத்தியோ வந்தால் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட ஏமாற்றம், புதன் புத்தி வந்தால் புதன் சம்பந்தப்பட்ட ஏமாற்றம். அவ்வளோதான், அவ்வளோதான் பிரித்து பார்க்கணும். சார் புரியுதா? யாரா ஒரு ஆள் சொல்லுங்க.
புரியுது சார்.
அப்படிங்கும்போது இப்போ 40 to 50ங்கும் போது முதல்ல புதன் குரு வந்து புதன் வீட்டில் உட்காந்துருக்கும் போது அவரே 10க்கு அதிபதி ஆகிறதுனால, லக்னாதிபதியே 10க்கு அதிபதி ஆகிறதுனால 9ஆம் இடத்துல இருக்கும்போது குருனா இந்த இடத்துல ஆதிபத்தியம் காரகத்துவம் எல்லாத்தையும் இணைக்கும் போது என்ன வரும்? 4ஆம் வீடு, 7ஆம் வீடு. 4ஆம் இடத்துல வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து பத்து இதெல்லாம் இருக்கு. சொத்து பத்துக்கு காரகனுடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறாரு. காளிமனைன்னு சொல்லக்கூடிய புதனுடைய வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. அது அவருக்கு சப்போர்ட்டிங்ல இருக்கிறாரு. சாரம் கொடுத்தவரும் சப்போர்ட்ல இருக்கிறாரு. சாரம் கொடுத்தவனும் வீடு கொடுத்தவனும் திரிகோண சம்பந்தத்தில் இருக்கிறாருன்னா இவர் 40 to 50 வயசுல கண்டிப்பாக லேண்டு, ப்ராப்பர்ட்டி, சொத்து பத்து எல்லாமே வாங்குவார் அப்படின்னு இருக்கும்.
சார் பரிவர்த்தனைனால அதுல வில்லங்கம் ஏற்படும் சார்.
அதுதான் சார் சொன்னேன். புதன் புத்தின்னு வரும்போது வில்லங்கம், சுக்கிரன் புத்தின்னு வரும்போது வில்லங்கம். மற்ற இந்த குரு திசையில பாக்கி இருக்கிற 7 புத்திகளும் வில்லங்கம் பண்ணாது. புதன் புத்தியில போய் லேண்டு வாங்கணும்னு சொல்லி போனாருன்னா வில்லங்கம், பேப்பர் டாக்குமெண்ட் பிரச்சனையில மாட்டிக்குவார். சுக்கிர புத்தியில போய் வீடு வாங்கும் போது அல்லது வண்டி வாகனம் வாங்கும் போது அங்க ஒரு வில்லங்கத்துல மாட்டுவாரு.
அதான் அதான்
இவர் சந்திரனுடைய புத்தியில வாங்குறாரு, வீடு வாங்குறாருன்னா எதுக்கு சார் பிரச்சனை வரப்போகுது? சந்திரனுடைய தொடர்பு இல்லாம வீடே வாங்க முடியாது.
அது சரி.
சரியா? சந்திரனுடைய தொடர்பு இல்லாம வீடே வாங்க முடியாது. இந்த குரு புதன் புத்தியில தான் வீடு வாங்க போறேங்கிற அமைப்புல இருந்தா இந்த புதன் சந்திரனுடைய நட்சத்திரத்துல கண்டிப்பாக இருப்பார், ரோகிணியில இருப்பார். அப்படி இருந்தா தான் அந்த இடத்துல வீடு வாங்க முடியும். புதன் புத்தியில வீடு வாங்க முடியும், இல்லைன்னா வீடு வாங்க முடியாது.
இந்த சுக்கிர புத்தியில வீடு கட்டணும்னு முடிவு பண்ணிருந்தால் சந்திரன் இங்கே இருந்து அந்த சுக்கிரனை பார்த்துருக்கணும், இல்லை அந்த சந்திரன் இங்கேயே கூட இருந்திருக்கணும். அப்படி இருந்தால் தான் சுக்கிர புத்தியில வீடு கட்ட முடியும். சார் புரியுதா நான் எப்படி இணைக்கிறேன்னு புரியுதா சார்? பேசிக்கில் உள்ளவங்களுக்கு சந்திர கனெக்ஷன் இருந்தால் தான் வீடு வாங்க முடியும்.
எப்படி இருந்தாலும் சந்திரன் கனெக்ஷன் வேணும்.
புதன்னா வெறும் காளி மனை மட்டும்தான். செவ்வாய் வெறும் சொத்து பத்து தான். அது என்ன சொத்தாக வேணாலும் இருக்கலாம். ஏன் ஒரு தோப்பு வாங்கி போடு, தென்னந்தோப்பு வாங்கி போட்டேன், மாந்தோப்பு வாங்கி போட்டேன்னு சொல்லி வாங்கி போடு, அது செவ்வாய். அது தோப்பு அல்லது சொத்துங்கிறது செவ்வாய் குறிக்குது. காலி நிலங்கிறது புதன் குறிக்குது. வீடுங்கிறத சந்திரன் குறிக்குது. அந்த வீட்டிலேயே சின்ன வீடு நம்ம வசதி வாய்ப்புக்கு தகுந்தாப்புல ஒரு 50 என்னது ஒரு கிரவுண்டில் கட்டுறேன் அல்லது 10 கிரவுண்டில் கட்டுறேன் அப்படிங்கிறத சுக்கிரன் குறிக்கிறார். நம்மக்கிட்ட கையில் இருக்கிற காசுக்கு தகுந்தாப்புல சின்ன வீடாக கட்டுறேங்கிறதையும் பங்களா மாதிரியான வீடை கட்டுறேன்னு சொல்றதையும் சுக்கிரன் குறிக்கிறார். ஏன்னா சுக்கிரன் சொகுசு வாழ்க்கை, நம்ம கையில் இருக்கிற காசுக்கு தகுந்தாப்புல சொல்றது சுக்கிரன். ஆனால் உன்னால் வீடு கட்ட முடியும், உன்னால் வீடு வாங்க முடியுங்கிறத சந்திரன் தான் டிசைட் பண்ணுவார். இதில் யாருக்காவது டவுட் இருக்குதா?